Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. pongal gift ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்கப்படுமா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு என்ன திட்டம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் இன்னைக்கு தேதிக்கு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ரொக்கம் இருக்கா? அதாவது ஆயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் இந்த மாதிரி ரொக்கம் வழங்கப்படுமா, இல்லை ஒன்லி ஃபார் பொருட்கள் மட்டுமா? அதுவும் கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பொருட்கள் மட்டும் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தைந்து பொருட்கள் கொடுத்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன பண்ண போறாங்க? சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இப்போ இன்னைக்கு தேதிக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு, அதாவது தமிழக அரசு வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்க திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. இதன் மூலம் சுமார் ரெண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெற உள்ளனர். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு அரசு சார்பில். என்ன அப்படின்னா கம்பல்சரி வந்து பரிசு பொருட்களோட மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து வழங்கலாம் அப்படின்னு ஃபைனலைசேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழக அரசோட நிதி நெருக்கடி அடிப்படையில் மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அரசு தரப்புல டிஸ்கஷன் மட்டும் ஃபைனல் பண்ணி மூவாயிரம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அரசாணை அஃபீஷியலா தமிழக அரசு இந்த மாதிரி அமௌண்ட் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி அரசாணை எதுவுமே கொடுக்கல. அரசு தரப்புல செய்திகள் எதுவுமே வரல. ஆனால் சோசியல் மீடியாஸ்ல இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் ஐயாயிரம், எட்டாயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கொடுத்தா உங்களுக்கு ரெண்டாயிரம், மூவாயிரம் இது மட்டும் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒன்லி பொருட்கள் மட்டும்தான். அது என்ன வருது, என்ன அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது அமௌண்ட் கொடுப்பாங்களா இல்லையா, இல்லை பரிசு பொருட்கள் மட்டும்தானா அப்படிங்கிறது அரசாணை வந்த உடனே தெரிஞ்சிடும். அதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். விடுபட்டவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தொடங்கப்பட்டுச்சு. இதுவரை வழங்கப்படாத பொங்கல் ரொக்கத் தொகையை வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுட்டு வருது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கிட்டத்தட்ட கடந்த மூன்று நான்கு மாதங்களா ஏகப்பட்ட பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா நாற்பது லட்சம் பெண்கள் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே கடந்த பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் மகளிர் உரிமை தொகைக்கான தொடக்கம் நிகழ்ந்துச்சு. அதே மாதிரி கடந்த பதினைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகளிர் உரிமை தொகை யார் யார் செலக்ட் ஆயிருந்தாங்களோ அவங்க எல்லார் அக்கௌண்ட்டுக்குமே ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை தமிழக அரசு சார்பில் போயிருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு செக் பண்ணி கடந்த பதினைந்தாம் தேதி அவங்க அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கினாங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கம் வழங்கப்பட்டது. இது இதுவரை வழங்கப்படாத அதிகபட்ச ரொக்கமாகும். அதாவது ஏடிஎம்கே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ரொக்கம் வந்து வழங்கினாங்க. அதுக்கப்புறம் dmk பீரியடு வந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கம் அப்படிங்கிறது வழங்கப்படலை, மேக்சிமம் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கினாங்க. அதாவது திமுக ஆட்சியில் pongal தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு pongal பண்டிகைக்கு ரொக்கம் வழங்கப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு மட்டும் வழங்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. அதாவது ஏடிஎம்கே பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ஓவர் ஆச்சு. அதுல கடைசியா இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கம் வந்து பொங்கல் பரிசோட வழங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் dmk பீரியட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. பொருட்கள் மட்டும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து பொருட்கள் வந்து கொடுத்தாங்க. ஆனா எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. அது பெரும் விமர்சனமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொருட்கள் கம்மியாகவும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் ரொக்கம், அது மட்டும் பொருட்கள், அது போக பொருட்கள் மட்டும் வழங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன நடந்துச்சு அப்படின்னா மூணே மூணு பொருட்கள் மட்டும்தான் வழங்கினாங்க. எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. இது எப்படி சொல்றோம் அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டும்தான் கொடுத்தாங்க. எந்த ஒரு ரொக்கமுமே கொடுக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஆனா மக்கள் வந்து பெரிதும் எதிர்பார்த்தாங்க. தமிழக மக்கள் ஒரு மினிமம் ஐநூறு ஆயிரமாவது இந்த பொங்கலுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஐநூறு ரூபாய் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு வழங்கப்படலை. இப்படி இருக்க சமயத்துல அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொதுமக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்க அரசு முன்வந்துள்ளதாக தகவல்கள் வந்து தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூ ஐயாயிரம் வழங்க ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் வழங்கப்படுவதால் ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்கும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு pongal ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. எதுக்காக சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துல. அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டான பிக்கஸ்ட் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal தான். அந்த பொங்கலுக்கு அரசு சார்பில் ஏதாவது பொருட்கள் வந்து வழங்குவாங்க. அப்போ சப்போர்ட்டிவாக இன்னும் அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வரும் திமுகவுக்கு ஓட்டு விழுகிறதுல. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கலுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல, மூணே மூணு பொருட்கள் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுல நிறைய தமிழக மக்கள் வந்து அதிருப்தி ஆயிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டா அது தேர்தலில் பெரிய எதிரொலியை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் வழங்கினாங்க அப்படின்னா பெரிய நிதி நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இது எதனால அப்படின்னா மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை தமிழக மக்களுக்கு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டுட்டு வருது. ஸோ இதனால அதுக்கு ஒரு பெரிய நிதி போகுது. ஸோ அதனால இதில் வந்து கம்மியாக பண்ணலாம், ஆனால் வந்து டெஃபினட்டாக இந்த எலெக்ஷனுக்காக கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இது வந்து அந்த அரசு வட்டாரங்களில் வந்து டிஸ்கஷன் பண்ணி இன்னும் ஃபைனலைசேஷன் பண்ணாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் மட்டும் நடந்திருக்கு. மூவாயிரம் ரூபாய் வழங்கலாம், அது போக பரிசு பொருட்கள் இந்த பொங்கலுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் தரப்பு அதிகாரிகளுக்கு போய் அவங்க வந்து ஃபைனல் பண்ணுவாங்க இந்த அமௌண்ட்டு, அது போக என்னென்ன பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஃபைனலைசேஷன் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பொங்கல் பரிசு தொகுப்பில் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரொக்கம் வழங்கப்பட உள்ளதால் வழக்கம் போல் பொங்கல் முடிந்ததும் அல்லாமல் ஜனவரி மாதம் முழுவதும் ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ள அவகாசம் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்குவது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றன. அதாவது டெஃபினட்டா உங்களுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள் என்ன இந்த பொங்கலுக்கு அப்படின்னா பச்சரிசி கம்பல்சரி இருக்கும், சர்க்கரை இருக்கும், முழு கரும்பு, இந்த மூணு வந்து கம்பல்சரி இருக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் வெளிவந்த தகவல்கள் படி. அது போக பொருட்கள் வந்து வெல்லம் இந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு நினைச்சாங்கன்னா அது போக உங்களுக்கு அடிஷ்னலாக பொருட்கள் மட்டும் வரும். ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் வர்றதுனால மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் மினிமம், ரொம்ப கம்மியும் வேண்டாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏடிஎம்கே பீரியட்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து இருக்கலையே ஹையஸ்ட் அமௌண்ட்டாக அப்போ அப்போ வந்து தெரிஞ்சிச்சு. அதனால அதையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அதை விட தாண்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூவாயிரம் ரூபாய். அதே மாதிரி மக்களுக்கு ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது தமிழக அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லாமல் ஐயாயிரம் இல்லாமல் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு தட்ட அரசு தரப்பு வட்டாரங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஃபைனலைசேஷனாக என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கான அரசாணை வந்து வெளியிட போறாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வந்து என்னென்ன பரிசு பொருட்கள், எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிற எல்லாமே சொல்ல போறாங்க. அதுல டெஃபினட்டா இலவச வேஷ்டி சேலை கம்பல்சரி வந்துடும், அதுல எந்த சேஞ்சஸுமே கிடையாது. பொருட்கள் மட்டும் வேறுபடும். அதே மாதிரி அமௌண்ட் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி அரசு வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு முக்கியமான பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடல. ஆனால் ஃபைனலைசேஷன் பண்ணியிருக்காங்க, பொருட்கள் இவ்வளோ கொடுக்கலாம், அதே மாதிரி இலவச வேஷ்டி சேலைகள் எல்லாமே செஞ்சு தயார் நிலையில அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த பொருட்கள் மட்டும் இப்போதைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதோட அறிவிப்பு வெளியாகிறதுக்கு எதுக்காக இன்னைக்கு தேதிக்கு வந்து அறிவிப்பு வெளியாயிருக்கணும், ஆனால் இன்னும் வெளியாகலை. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, அதனால இது ஒரு பெரிய இம்பேக்டை, பெரிய எதிரொலியை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி அமௌண்ட் கொடுக்கலாமா வேணாமா, இல்லை பொருட்களை வந்து சேர்த்து கொடுக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு தேர்தலில் பெரிய எதிரொலியை உருவாக்கும். அமௌண்ட் கொடுக்கல அப்படின்னா இந்த பொங்கலுக்கு எதுவுமே பண்ணல, போன வருஷமும் பண்ணல அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாகும், பொதுமக்களிடையே பெரிய ஏமாற்றமாகும். இது மூலமாகவும் ஓட்டு வங்கிகள் வேறுபட வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு dmk என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தேதிக்கு இதுதான் அரசு தரப்புல டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன இந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.